Bhagyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா பயங்கர தீவிரமாக யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஈஸ்வரி அங்கே வராங்க. ஈஸ்வரி வந்ததும் என்ன காட்சி, ஏதோ பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்க பயங்கர தீவிரமாக, நீங்கள் அப்படி என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்தில் கொஞ்ச நாளாக பிரச்சனை, சண்டை சச்சரவு இதை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. எல்லாம் இருந்தும் நிம்மதின்றது ஒன்று இல்லாமல் இருக்கு ஈஸ்வரி. அதுதான் என்ன பண்ணலாம் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்றாங்க. உங்களால் என்னங்க பண்ண முடியுன்றாங்க. இல்லை பொங்கல் வந்துடுச்சு, குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு நம்மளுடைய பூர்வீக வீட்டில் வந்து பொங்கல் வந்து வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், அதை தான் பேசணும் வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னங்க தேவையில்லாத வேலையெல்லாம் எதுக்குங்க? என்னது தேவையில்லாத வேலையா? தேவை இருக்கிற வேலை தான். பசங்க எல்லாருமே ரொம்பவே கஷ்டத்தில் இருக்காங்க. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் வந்து இந்த மாதிரி பொங்கல் வச்சாவாத அவங்களுடைய லைஃப் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கும்ல, அதுக்காக தான்றாங்க. சரிங்க, அவங்க அவங்களுக்குன்னு அவங்கவுங்க வேலை இருக்கும்போது எப்படி நீங்கள் இதை செய்ய முடியும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது எப்படின்றது தெரியல, ஆனால் செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு தாத்தா சொன்னது. சரி வீட்டில் இருக்க எல்லாரும் வாங்க, நம்ம வந்து பொங்கல் வைக்க போகிறோம், குலதெய்வ கோவில்லையும் நம்ம பாரம்பரிய வீட்டுக்கு போக போகிறோம்னு சொன்னதும் எல்லாருமே ஷாக்கிங்காக இருக்காங்க. தாத்தாவுடைய பிளான் நடக்குமா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.